ஒரு காலத்தில் ஒரு காட்டில் எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியாக மட்டுமே வாழ்ந்தன. ஒரே காட்டில் ஒன்றாக ஒரு மிக பெரிய மற்றும் அடர்த்தியான மரம். அனைத்து விலங்குகளும் அந்த மரத்திலிருந்து விலகி இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு நாள் மரம் பேய் பிடித்ததாக நம்பினேன். கரடி காட்டிற்கு வந்தது. கரடி அப்படித்தான் இருந்தது. நான் படித்திருக்கிறேன், வாழ இடம் தேடுகிறேன். இந்த காடு, ஆனால் நான் எங்கே கண்டுபிடிப்பது? எனக்கான குகையை கரடி பின்னர் பார்த்தது. இந்த இடம் பயங்கரமாக தெரிகிற பேய் மரம், ஆனால் நான் இங்கே வாழ வேண்டும். அது மிகவும் விசித்திரமானது. கரடி அதை அடைந்தவுடன் இங்கே மரம் ஒரு குரங்கு, ஒரு யானை வந்தன. கரடி தனியாக இருப்பதை பார்த்த குரங்கு சொன்னது, தாடி, நீங்க இங்க என்ன பண்றீங்க? தனியாக நான் எனக்காக ஒரு குகையை உருவாக்குகிறேன். உனக்காக இந்த இடத்தில் உங்கள் வீட்டை அமைக்கலாம். பாதுகாப்பானது இல்லை. பாதுகாப்பானது இல்லை என்றால் என்ன அர்த்தம்? அது ஆமா, நீ அவன் ஒரு பேய்னு கேட்டே. இங்கே கண்கள் தயங்காமல் கீழே அலைய வைக்கின்றன. என் மர வீடு, நீ சௌகரியமாக இருப்பாய். அது உண்மையா இருந்தா நான் கண்டிப்பா. மூணு பேரும் உங்க வீட்டு கீழே என் குகையை கட்டுங்க. அவர்களில் சிலர் அங்கே சென்று அவரை கட்டினார்கள். குரங்கு மரத்தின் கீழ் குகை. கரடி அங்கு கவலையின்றி வாழ்ந்தார். ஒரு நாள் கரடி காட்டிற்குள் சென்றது. ஒரு நடைப்பயணம் எடுத்து கீழே முடிந்தது. இந்த கரடி உண்மையில் அதே பேய் மரம் தான். தெருவில் பேய் இருக்கு, அப்புறம் ஏன்? இவ்வளவு நாட்களாக என்னால் அதை பார்க்க முடியவில்லை. நீ கரடி மாதிரி இங்கே ஏதோ சந்தேகமா இருக்கு. மேலே உள்ள மரத்திலிருந்து ஒரு குரல் முடிந்தது. ரொம்ப மோசமா சத்தமா சொன்னேன், புரிஞ்சுக்கோ. இல்லை, இங்கிருந்து திரும்பிச் சென்று நான் போகிறேன். ஓடை. கரடி பயந்து ஓடிப்போனது. தனது குகைக்கு திரும்பிய பிறகு அவர் குரங்கை என்ன பண்றதுன்னு கூப்பிட்டா. கண்ணா, தம்பி, ஏன் குரங்குன்னு கத்துற? தம்பி, நான் இப்போதான் பேயை பார்த்தேன் கீழே. அந்த மரம் என்ன ஒரு பேய்னு நான் சொன்னேன். அங்கே தனியாக போகக்கூடாது. நீ இன்னும் இந்த காட்டிற்கு புதியது. அந்த பேய் மிகவும் ஆபத்தானது. அவருக்கு எத்தனை விலங்குகள் இருந்தன? கடந்த காலத்தில் நான் கேட்டிருக்க வேண்டும். நீங்க இப்போ நான் அங்க போனதே இல்ல. நானே. கரடி அந்த மரத்தின் அருகே தனியாக சென்றதில்லை. மீண்டும் ஒரு நாள் காட்டில் ஒரு கொரில்லாவை கரடி கண்டது. இந்த கொரில்லா புதியது போல் தெரிகிறது. காட்டில் நான் அவன் முகத்தை பார்க்கிறேன். முதல் முறையாக கரடி கொரில்லாவை பின்தொடர்ந்தது. கொஞ்சம் தூர கரடி அதை தீர்த்து வைத்தது. கொரில்லா அதே மரத்தில் ஏறியது. எங்கே? இதை பார்த்து பேய் உயிருடன் இருந்தது. அவன் சென்றான். குரங்கு தம்பி, நான் ஒரு கொரில்லாவை பார்த்தேன். அந்த பேய் மரத்தை மூடுவது அவன்தான். இந்த காட்டிற்கு புதியதாக இருக்கலாம். கொரில்லா இதிலிருந்து வெளியேற்றப்பட்டது. நீண்ட காலத்திற்கு முன்பு அவரது கொடூரத்தால் காடு அப்புறம் அவன் காட்டில் என்ன செய்கிறான்? அவன் ஏன் அந்த பேய் மரத்தில் ஏறினான்? அவனுக்கு பேய் இருக்குன்னு தெரியாதா? குரங்கு சரியாக நினைத்த மரம் உண்மையில் சில இருப்பதை புரிந்து கொண்டேன். பேய்க்கு பின்னால் உள்ள மர்ம ரகசியம். அன்றிரவு பேய் மரம் குரங்கு பேய் மரத்திற்கு அருகிலுள்ள ஒரு மரத்தில் மோதியது என்று கத்தினார். இரவு உணவு நேரம் நெருங்கிவிட்டது மற்றும் கேப்பின் உச்சியில் உள்ள குரே அதுதான். ஏனென்றால் இதையெல்லாம் கேட்ட கொரில்லாவுக்கு பயந்து அவன் எல்லா விலங்குகளையும் கூட்டிச் சென்றான். காடு மற்றும் முழுவதையும் விவரித்தார். குரங்கு மீண்டும் கத்திய சம்பவம் அதே மாதிரிதான், ஆனா பெரும்பாலும் ஒரு பெக்லிதான். அந்த சத்தம் எப்படி வருகிறது? தெரி என் ராஜா, நீ வைத்திருந்த அந்த மரத்தில் பேய் இல்லை. என்னை இந்த காட்டில் இருந்து வெளியேற்றினார்கள், அதனால் நான் பயன்படுத்தினேன். உங்கள் அனைவரிடமிருந்தும் மறைக்கப்பட்ட இந்த மரத்தில் வாழ நான் தான் எல்லாத்தையும் பார்த்து பயந்தேன். பேய் போல நடிக்கும் விலங்குகள், அதனால் என்னை யாராலும் பார்க்க முடியாது. ஆனால் இப்போது ஒரு உண்மையான பேய் இங்கே வந்துவிட்டது. கொரில்லா இதைச் சொன்ன உடனேயே குரங்கு கீழே வந்து அங்கிருந்த அனைவருக்கும் சொன்னது, ஒரு கட்டுக்கதையை உடைக்கும் பேய் இங்கே இல்லையா? நான் இருந்த இந்த பெரிய மரத்தில் வாழும் பேய் பயமுறுத்த முயற்சிக்கும் பேயாக நடித்து அவர் நம் அனைவருக்கும் அதே பயம்தான். கொரில்லாவின் ஏமாற்று வேலை அம்பலமானது. அவன் மீண்டும் இந்த வழியில் காட்டில் இருந்து வெளியேற்றப்பட்டது. எல்லா விலங்குகளும் பேய்களை ஒழித்தன. மரம் வளர்ந்து மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கியது மற்றும் அச்சமின்றி. எனவே குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்கிறோம். நாம் எப்போதும் பயத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்ற பாடம்.